ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தான். இந்த சேலை முடிச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க, சில இடத்துல வந்து சேலை குஞ்சம்னு சொல்லுவாங்க. அது எப்படி போடலான்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டு காட்டியிருக்கேன். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சாரீ வந்து முந்தானையிலேருந்து ப்ளவுஸை எப்படி கட் பண்ணுறது காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா கீழே போட்டு பிரித்து வச்சுட்டு இதை பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் வந்து முந்தானை பக்கம் அந்த நூலை வச்சு கட் பண்ணிவிடுவாங்க, அதாவது ப்ளவுஸ் பக்கம் வச்சு கட் பண்ணிவிடுவாங்க. நம்ம கொஞ்சம் பார்த்து கட் பண்ணணும். அது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த முந்தானையில் அது வந்து நம்ம நல்லா முடி போடுற அளவுக்கு சைஸ் ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு அந்த அளவுக்கு நூலுங்களை பிரித்து எடுத்துக்கணும். அந்த நூலுங்க அழகாக வரும். ஒரு சேரீயில் ஒவ்வொரு சேரீயில் வந்து கம்மியாக விட்டுருப்பாங்க. அதை நம்ம எடுத்தால் தான் நம்ம வந்து முடி போடுறதுக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ எடுத்த பிறகு நான் வந்து ஒரு சீப்பு வச்சு, நம்ம தலை வர சீப்பை வச்சு ஃபுல்லாக அதை நீட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு முடி போட வரும். இல்லைன்னா சுருக்க சுருக்கமாக இருக்கும் இல்லைங்களா, அது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் முடி போடுறதுக்கு. பாருங்கள், முடி எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு நல்லா டைட்டாக இழுத்து விடணும், இல்லைன்னா அது திருப்பவும் பிரிஞ்சிருது. கரெக்டாக ஒரே சைஸில் எடுக்கிற மாதிரி அழகாக எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நீட்டாக கிடைக்கும். பாருங்கள், இது வந்து நம்ம கை அந்த விரலுக்குள்ளே வச்சு எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் நம்ம ஊசி வச்சு கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நான் இப்படி தான் பழக்கம். அதே மாதிரி வந்து ஒரு டேபிள் மேலே வச்சு நீங்கள் இதை செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லா அழகாக வரும். நமக்கு வாட்டமாகவும் இருக்கும் எடுக்கிறதுக்கு. மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு எடுத்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம எடுக்கும்போது புடவை நழுவி நழுவி விழுந்துடும், அப்போ நம்ம எடுக்க வராது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா, இந்த மாதிரி வெயிட்டுங்கெலாம் வச்சு செஞ்சிங்கன்னா, அந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக நீட்டாக ஈஸியாக முடிச்சிடலாம். இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகும் நமக்கு, நம்ம எடுக்கும் போது புடவை கூடவே வர மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ ஊசி வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்படியும் செய்யலாம். கொஞ்சம் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி ஊசி வச்சு கூட எடுத்துக்கலாம். அதை விட நம்ம கொஞ்சம் லாங்காக அந்த நூல் பிரித்தாலே நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக வரும். சைஸ் எல்லாமே ஒரே சைஸ் எடுத்தால் தான் அது அழகாக இருக்கும்.
இந்த முடி போடுறதே வந்து, அதாவது குஞ்சம் போடுறதே வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. நான் இது வந்து நார்மலாக சிம்பிளாக போடுறது இது ஒன்று தான். இதுதான் கொஞ்சம் ஈஸியாக வர மாதிரியே இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெயிட் வச்சுட்டேன். அப்பப்போ இந்த மாதிரி சீப்பு வச்சு நம்ம அழகாக ஒரு சின்ன சீப்பு அதுக்குன்னு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. சீவி விட்டு விட்டு நம்ம செஞ்சோன்னா அது நீட்டாக அழகாக முடி வரும். இல்லைன்னா அந்த நூலெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சுருக்கமாக இருக்கும். நம்மளுக்கு முடிச்சு போடுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக வராது நமக்கு. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குன்னா, நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன மிஸ்டேக்குன்னு தெரிஞ்சுப்பேன் அப்போ தான். நான் வந்து நிறைய பூஜா வீடியோஸும் போட்டிருக்கேன், tailoring வீடியோஸும் போட்டிருக்கேன். பாருங்கள், என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த சாரீ முடித்து போட்டாலே வந்து நமக்கு கையில் காசு கிடைக்கும். இப்போ இது வந்து ஒரு ஒரு இடத்துல 80 ரூபா வாங்குறாங்க, இன்னும் கம்மியாகவும் வாங்குவாங்க, 70 ரூபாவும் வாங்கியிருக்காங்க, இதை விட அதிகமாகவும் வாங்கியிருக்காங்க. நாங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து 80 ரூபா தான் வாங்குவோம், கம்மியாக தான் வாங்குவோம். ஒரு ஒரு ஏரியாவுக்கு பொறுத்தது. ஒரு ஒரு இடத்துல 150 வரைக்குமே கூட வாங்குறாங்க. இந்த முடிச்சு போட்டு சாரீ ஒன் சைடு வந்து ஓரம் அடித்து கொடுக்குற ஸ்டிச் குழியை தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், ஜூம் பண்ணி கிட்டவாக காட்டியிருக்கேன் பாருங்கள். அழகாக எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க செஞ்சால் கூடமே நமக்கு கையில் காசு கிடைக்கும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ஓரம் அடிக்க மட்டும் காசு நம்ம கையில் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வேலைகள் கூட செய்யலாம் நம்ம. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை தெரிஞ்சு வச்சாலே நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேடிஸுங்க வீட்டில் இருந்து செய்கிறது கொஞ்சம் உதவியாக இருக்கும் நமக்கு.
இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டாலே நல்லா அழகாக இருக்கும். எனக்கு இடம் இல்லை, அதனால் நான் இப்படி வச்சு செய்கிறேன்.